ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிவசக்தி ஏஜென்சிலேருந்து உங்களை லட்சுமி பிரியா தான் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சிவசக்தி ஏஜென்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான ஒரு தொழில் வாய்ப்பை கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் சோப்பு வாங்கி வியாபாரம் செய்கிறது மூலம் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இங்கே வந்து சோப்பு, நலுங்கு மாவு, Vaseline, lip balm, beetroot malt, hair oil எல்லாமே கிடைக்கும். நீங்கள் இதை வந்து மொத்தமாகவும் வாங்கிக்கலாம், சில்லறையாக வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து இந்த பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு நீங்கள் ஆர்டர் எடுத்துகிட்டே பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இணைஞ்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதற்கான இமேஜெல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிற மாதிரி தருவேன். அப்படி ஸ்டேட்டஸ் வைக்கிறாப்புல தர்றதை நீங்கள் வாங்கி ஸ்டேட்டஸ் வச்சு ஆர்டரை எடுத்து நீங்கள் வந்து வருமான வாய்ப்பை பெருக்கிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது வந்து நலுங்கு மாவு. நலுங்கு மாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா 28 மூலிகை போட்டு செஞ்சுருக்கிறோம். உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக புத்துணர்ச்சியாக இருக்குமா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெட்டிவேர் சோப்பு இருக்குது. வெட்டிவேர் சோப்பு 2 தின்ஸாக போட்டு வச்சுருக்கோம். இது வந்து ரோஸு, பீட்ரூட்டு, கறிக்கோல், முல்தானி மெட்டி, மஞ்சள், இந்த மாதிரி இதில் தயார் பண்ண சோப்புகள் எல்லாமே இருக்குது பாருங்கள். ரோஸ் சோப்பு, பீட்ரூட் சோப்பு, கரிக்கோல் சோப்பு, முல்தானி மெட்டி சோப்பு, எல்லா சோப்புமே இருக்குது. இந்த சோப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏபிசிடி மால்ட் இருக்குது. ஏபிசிடி மால்ட்டுங்கிறது ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டு, நாட்டு சர்க்கரை, பாதாம், முந்திரி, பிஸ்தா இது எல்லாமே கலந்தது. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஏபிசிடி மால்ட்டு கொடுக்குறப்ப ரத்தத்தோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். ரொம்ப புத்துணர்வாக நல்லா இருப்பாங்க. இதுவும் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறப்ப நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயிலு. ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முடி கொட்டுறது இது எல்லாமே கட்டுப்பட்டு முடி நல்ல வளர்ச்சியை கொடுத்து நமக்கு உதவி செய்யும். அதே மாதிரி முயல் ரத்தத்தில் தயார் பண்ண ஹேர் ஆயில் கூட நம்மக்கிட்ட கிடைக்குமா. இந்த ஒவ்வொரு சோப்பும் ஹேர் ஆயில் இதோட பயன்கள்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு தரேன். மேலும் நம்மக்கிட்ட என்னென்ன சோப்பு வகையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு இந்த பிக்சரை நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து நிறையா ஆர்டர்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்களுக்கு அதோட பயன்பாடுகள் அதுக்கான ஸ்டில்ஸும் தந்தப்போ நீங்கள் இதனால் என்ன, இந்த சோப்பு வாங்கி பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மை இருக்குதுன்னு கேட்குறப்ப நீங்கள் அதுக்கான வீடியோவும் நான் போடுவேன். அதை ஷேர் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் எடுக்கலாமா.
பீட்ரூட்டு ஹேர் இது சோப்பு இருக்குதா. அடுத்து வந்து ரெட் ஒயின்ஸ் இருக்குது, குப்பை மேனி இருக்குது, சந்தனம் இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் இருக்குது, பப்பாளி இருக்குது, வெட்டிவேர் இருக்குது, சார்கோல் சோப்பு இருக்குது, முல்தானி மெட்டி, கறிவேப்பிலை, அப்புறம் மஞ்சளில் செஞ்ச சோப்பு இருக்குது, ரோஸ் சோப்பு இருக்குது. இப்போ இத்தனை வகையான சோப்புகள் இருக்குது. அதே மாதிரி லிப் பாமும் நம்ம வந்து எல்லாமே இது வந்து ஆரோக்கியமான ஆயுர்வேதத்தால் செய்யப்பட்ட பொருட்கள் அனைத்துமே கிடைக்கும். நீங்கள் வந்து மொத்தமாக வாங்கவும் சில்லறையாக வாங்கி பயன்பெறலாம். வாழ்க்கையில் முன்னேற வாருங்கள், சேர்ந்து முயற்சித்து வெற்றி பெறலாம். அனைவருக்கும் மிக்க நன்றிம்மா.